பதினான்கு குடிப்பதற்கான காரணங்களும் விளைவுகளும். விழாக்கள், பொழுதுபோக்கு, ஓய்வு எடுக்க சோஷியல் ட்ரிங்கர். உளவியல் பிரச்சினைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ள சைக்காலஜிக்கல் எஸ்கேப். மனச்சங்கடமான நிலையை குறைக்க டென்ஷன். பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க ப்ராப்ளம்ஸ். மனநிலையை மாற்றிக்கொள்ள மூட் சேஞ்ச். குடிக்கும் வாய்ப்புகளை தேடிச் செல்லும் நிலை. They are no longer social drinker but for the psychological tension or relief. குடிக்கு அடிமையாதல், டிபெண்டன்ஸ் ஆன் ஆல்கோஹால். காலையிலேயே குடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். மறக்க முடிவதில்லை, விட முடிவதில்லை. மற்றவர்களை குறை கூறுதல். பிரச்சனைகளுக்கு மற்றவர்களை காரணம் காட்டிக் குடிப்பது. உடல் சார்ந்த பிரச்சனைகளைத் தானே வரவழைத்துக் கொள்வது. தனிமையில் குடிப்பது. சமுதாய பிரச்சனைகளை தானே வரவழைத்துக் கொள்வது. குடும்பத்தில், வேலை செய்யும் இடத்தில் விபத்துக்கள், சட்டப் பிரச்சினைகள், நோயாளியாக மாறுதல், நாள் முழுவதும் குடித்தல். குடித்தே ஆக வேண்டும் உயிர் வாழ. தனக்குரிய காரியத்தைச் செய்யவே குடிக்க வேண்டும். தானாக குடியை நிறுத்துவதற்கான பன்னிரண்டு படிநிலைகள். ஒன்று, குடிப்பதற்கான காரணங்களை ஆராய்ந்து கண்டுபிடித்து பட்டியல் இடுதல், அதற்கு மாற்று வழி தேடுதல். இரண்டு, நிறுத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை எடுத்தல். மூன்று, ஒரு நாளை குறிப்பிட்டு அன்றிலிருந்து சிறிது சிறிதாக குறைத்தல். ஒன்று, தளர்ச்சி அடையாமல் விடாமுயற்சி எடுத்தல். இரண்டு, உங்களுடைய திட்டத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுதல். மூன்று, உங்களுடைய குடும்பம் மற்றும் நண்பர்களிடத்தில் குடியை நிறுத்த உதவியை நாடுதல். ஏழு, இடையிடையே குடியை நிறுத்திப் பார்த்தல். முதலில் இரண்டு மூன்று நாள்கள் இடைவெளி விடுதல். எட்டு, சோதனைகள், வாய்ப்புகள் வரும்போது உறுதியாக இருத்தல். மாற்றுச் சிந்தனைகளை பயன்படுத்துதல். ஒன்று, குடிப்பழக்க நண்பர்களை விட்டு விலகுதல். இரண்டு, வாய்ப்புகள் வரும்போது விலகிச் செல்வதற்கான திட்டம் வைத்துக் கொள்ளுதல். மாற்று வழிகளை பின்பற்றுதல். மூன்று, தன்னுடைய முயற்சிகளை சுய ஆய்வுக்கு உட்படுத்துதல். நான்கு, தங்களையே பாராட்டிக் கொள்ளுதல், மாற்றுச் சன்மானம் தேடிக் கொள்ளுதல். குடிப்பதனால் ஏற்படும் பாதிப்புகள். ஒன்று, உடல் நலம் பாதிப்பு. உடல் உறுப்புகள், மூளை, கல்லீரல், தண்டுவடம், நரம்புகள், உகை, கால்கள் செயல் இழப்பு. மூளையை மந்தமடையச் செய்தல். புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புகள். உடல் வளர்ச்சியைத் தடுத்தல். சரியாக சாப்பிட முடியாத நிலை. இரண்டு, மனநலம் பாதிப்பு. மனநிலை பாதிப்பு. நிலையற்ற தன்மை, மறதி, கோபம், பகைமை உணர்வு வளர்தல்.
புத்திக்கூர்மை இழத்தல். தாழ்வு மனப்பான்மை. மூன்று. குடும்ப நலன் பாதிப்பு. உறவு பாதிப்பு. சந்தேகம். குழந்தைகள் வளர்ச்சி பாதிப்பு. பிள்ளைகளின் திருமண வாழ்வு பாதிப்பு. தன் கடமைகளை நிறைவேற்ற தடை. தேவையில்லாத விவாதங்கள், பிரச்சினைகள். குடும்பத்தில் பிளவு. குடும்பத்தை இழத்தல். நான்கு. பொருளாதார நலன் பாதிப்பு. வேலை செய்யும் இடத்தில் கவனக்குறைவு. தேவையில்லாத விவாதங்கள், பிரச்சினைகள். வேலை இழப்பு. குடி, சூதாட்டம், புகைப்பிடித்தல், பணம் விழுங்கிகள். பொருட்சேதங்கள். கடன் வாங்கிக் கடனாளியாதல். ஐந்து. சமுதாய நலன் பாதிப்பு. விபத்து உண்டாக்குதல். விபத்துக்கு உள்ளாதல். சமூக, சமுதாய சட்டங்களை மதிக்காத நிலை. சட்டப் பிரச்சினைகள். பாலியல் பிரச்சினைகள். பகைவர்களின் வருகை. தீய நண்பர்களின் வருகை. சமுதாயத்தில் பெயரைக் கெடுத்துக் கொள்ளுதல். மனிதத்தன்மை இழத்தல். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத நிலை. ஆறு. வருங்கால வாழ்வு பாதிப்பு. நம் வருங்காலத்தை நாம் நிர்ணயிப்பதற்குப் பதில் மதுபானம் நிர்ணயிக்கிறது. ஒளி மறைந்து இருள் ஆட்கொள்கிறது. சில குறிப்பிட்ட நோய்கள், ஆல்கோஹாலிக் லிவர் டிசீஸ். கொழுப்பு படிதலால் ஈரல் விரிவு, liver enlargement due to fat in the liver. மஞ்சள் காமாலைக்கு காரணமாகும் ஈரல் பழுது, liver damage leading to jaundice. ஈரல் செல்கள் பழுதடைதல், லிவர் செல்ஸ் கெட் டேமேஜஸ். குணப்படுத்த முடியாத நிலையான ஈரல் பழுது, permanent liver damage, not curable. அடிவயிற்றில் கசிவு நீர், ஃப்ளூயிட் இன் அப்டாமின். இரத்த வாந்தி, வாமிட்டிங் பிளட். ஈரல் புற்றுநோய், லிவர் கேன்சர். மரணம், டெத். நெஞ்சக்கலன் நோய்ச்சிக்கல், கார்டியோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்ஸ். சோகஸ்மைலி இதய தசைகள் பழுதுறல், மாரடைப்பு அல்லது இதய கோளாறுகள், heart muscles damage, heart attack. குருதிசார் சிக்கல்கள், ஹெமாட்டலாஜிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ். சோகஸ்மைலி குருதி செல்கள் பாதிப்பு, அஃபெக்ட் the blood cells. குருதி சிவப்பணு அளவு வீழ்ச்சி, fall in the level of hemoglobin. நரம்புசார் தசை சிக்கல்கள், நியூரோமஸ்குலர் காம்ப்ளிகேஷன்ஸ். நரம்புகள் பழுதடைதல், டேமேஜ் டு நர்வ்ஸ். மூளை தாக்குறுதல், ஸ்ட்ரோக். நரம்புசார் சிக்கல்கள், நியூரலாஜிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ். சோகஸ்மைலி மறதி நோய், ஃபார்கெட்டிங்.
உளவியல் சார்ந்த சிக்கல்கள், சைக்கியாட்ரிக் காம்ப்ளிகேஷன்ஸ் சோகஸ்மைலி மனச்சோர்வு, கவலை, தாழ்வு உணர்ச்சி, depression, sadness, feeling low, lack of interest. தோல்வி எண்ணம், தற்கொலை எண்ணம், பெசிமிஸ்டிக் தாட்ஸ், சூசைடல் தாட்ஸ். இரைப்பை குடல் சிக்கல்கள், கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் காம்ப்ளிகேஷன்ஸ், கடும் இரைப்பை அழற்சி, வயிறு பாதிப்பு, மது குடித்ததும் வாந்தி, உணவு மறுப்பு, acute gastritis, stomach vomiting after heavy drinking, neglect of food. மது தூண்டுதலால் பொறாமை, ஆல்கோஹல் இன்டியூஸ்ட் ஜெலசி சோகஸ்மைலி. தன் மனைவி மீது நம்பிக்கையின்மையால் சந்தேக நோய், suspects their spouses of infidelity. பார்வை இழப்பு, பிளைண்ட்னஸ் சோகஸ்மைலி நச்சுத்தன்மை கலந்த மதுபானம், பூச்சிக்கொல்லி தன்மை, methyl alcohol, formaldehyde, formic acid, blind. குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட பன்னிரண்டு படிநிலைகள். ஒன்று, நமது வாழ்க்கையை நாமே சமாளிக்க இயலாத அளவுக்கு குடிப்பழக்கம் நம்மீது ஆதிக்கம், அதிகாரம் செலுத்திவிட்டது என்பதை ஏற்றுக்கொள்ளுதல். நாம் சக்தியற்றவர்கள். நம்மை விட மதுபானம் சக்தி வாய்ந்தது. இரண்டு, மீண்டும் நாம் நம்மை இயல்பு நிலைக்கு கொண்டு வர நம்மை விட வலிமை வாய்ந்த சக்தி, ஆற்றல், கடவுள் நமக்கு தேவை என்பதை நம்புதல். நம்மை விட மதுபானம் சக்தி வாய்ந்ததாக இருப்பதால் மதுபானம் என்ற சக்தியை அழிக்க வலிமை வாய்ந்த சக்தி தேவை. நமது வாழ்வையும் நமது விருப்பங்களையும் நம்மை விட வலிமை வாய்ந்த சக்தியிடம், கடவுள், ஒப்படைத்துவிட முடிவெடுப்பது. நம்மை விட வலிமை வாய்ந்த சக்தியிடம் நாம் சரணடைவது. நான்கு, நமக்குள் உள்ள சிறந்த அறநெறிப் பண்புகள் குடியினால் எப்படி எந்தெந்த அறநெறிப் பண்புகள் கெட்டுவிட்டன, இதனால் அடுத்தவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், இவற்றை அச்சமின்றி உள் ஆய்வு நடத்தி பட்டியல் இடுதல். ஐந்து, நாம் கடவுளிடமும் பிற மனிதர்களிடமும் நமது தவறுகளின் உண்மை நிலையை ஏற்றுக்கொள்ளுதல். நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளிடம் ஒப்படைக்க வேண்டும். அடுத்தவர்கள் முன் பகிர்ந்து அவர்கள் முன்னும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடமிருக்கும் குறைபாடுகளையும் கெட்ட குணங்களையும் கடவுள் நீக்குவதற்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். கடவுளை நம் வாழ்க்கையில் ஈடுபடவிட வேண்டும். நாமும் ஒத்துழைக்க வேண்டும். நம்முடைய துன்பங்களும் வேதனைகளும் நீங்கப் பெற கடவுளிடம் நாம் பணிவுடன் முறையிடுதல். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு செபம், மற்றவர்களுக்கு யோகா பயிற்சி.
நமது குடிப்பழக்கத்தால் பாதிக்கப்பட்ட அனைவரையும் நினைவு கூர்ந்து பட்டியலிட்டு அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய முன்வருதல். சமாதானம் மேற்கொள்ளுதல். இழப்புக்கு ஈடு செய்தல். வாய்ப்பு வரும்போது நம்மால் பாதிக்கப்பட்டோர்க்கு நேரடியாகவே இழப்பிற்கு ஈடு செய்யும்போது அவர்களையும் பிறரையும் பாதிப்பிற்கு உள்ளாகாமல் பார்த்துக் கொள்ளச் செய்தல். நம்மை பற்றிய உளாய்வு நடத்திட மேலும் மேலும் தொடர வேண்டும். தவறிழைக்கும் தருணங்களில் மறுப்பின்றி சாக்குப்போக்கு சொல்லாது ஏற்றுக்கொள்ளச் செய்தல். நம்முடைய செபம் தியானங்களின் வழியாக நாம் கடவுளோடு உள்ள தொடர்பை மேம்படுத்திக் கொள்ளல். மேலும் நமக்கான கடவுளின் திட்டத்தை நாம் கண்டுகொண்டு அதை நிறைவேற்றிட இறை ஆற்றலை வேண்டுதல். மேற்குறிப்பிட்ட பயிற்சிப் படிநிலைகள் வழியாக நாம் பெற்ற ஆன்மீக மறுவாழ்வை, புத்தெழுச்சியை நமது வாழ்வில் கடைபிடிக்கவும், நம்மைப் போன்று குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிப் போனவர்களுக்கு எடுத்துச் சொல்லவும் முனைதல். ஆதலின் இல்லறம் என்பதே எல்லாவற்றிற்கும் மேலானது. அது இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட இன்ப வாழ்வாகும். அதனை ஒவ்வொருவரும் எய்தப் பொறுவார்களாக. எய்தப்பெற்று அதிலே அறத்தாறு வாழ்வார்களாக. அதனைத் தங்களுக்கு நல்கிய இறைவனைப் போற்றிப் புகழ்வார்களாக.